எல்லை தாண்டி எல்லை வந்து நாடு பிடிக்கும் வேட்கையில பல பேரரசு மேற்கொண்ட போர்களை எதிர்கொண்டு தோல்வி கண்ட பாண்டியனும் அவனோட வம்சாவளிகளும் பாண்டிய நாட்டை விட்டு பாண்டிய நாட்டு தலைநகரான மதுரை மண்ணை விட்டு வெளியேறும் சூழல் வருது. அப்படி மதுரையை விட்டு வெளியேறின பாண்டிய வம்சாவளிகள்ல சில பேரு ராமநாதபுரம், திருநெல்வேலி, வள்ளியூர், தென்காசி, செங்கோட்டை, அச்சன்கோவில், சிவகிரின்னு பல இடங்களுக்கு புலம்பெயர்ந்து குடியேற ஆரம்பிக்கிறாங்க. அப்படி சிவகிரி செம்பல நாட்டை ஆண்ட பாண்டிய வம்சாவளிகள்ல உள்ள சில பேரு பத்து சின்ன சின்ன கிராமங்களை உள்ளடக்கின சிற்றரசான பந்தள தேசத்தை கைப்பற்றி ஆட்சி பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்படி பந்தள தேசத்து சிற்றரசுக்கு மன்னரான ராஜசேகர பாண்டியனோட ஆட்சியில இந்த பத்து சின்ன சின்ன ஊரும் நல்ல செல்வ செழிப்போட, கவலைன்னா என்னன்னு தெரியாத அதிகபட்சமான சந்தோஷத்தோட எந்த குறையுமே இல்லாம நிம்மதியா வாழ்க்கையை ஓட்டுறாங்க. ஆனா ராஜசேகர பாண்டியனுக்கு மட்டும் பாண்டிய நாட்டை விட்டு வெளியே வந்துட்டோம், மதுரை மண்ணை விட்டு வந்துட்டோம்ன்ற கவலையை விட தனக்கு பின்னாடி தாம் பேரு விளங்க இந்த பந்தள தேசத்தை ஆள தனக்குன்னு ஒரு வாரிசு இல்லைன்ற நினப்பு அவன் மனசுக்குள்ள கவலையா சேர்ந்து சேர்ந்து பாரம் கூடி போகுது. தீவிர சிவபக்தனா ராஜசேகர பாண்டியன் இருந்தாலும் அவனோட மனைவியான ராணி லக்ஷ்மி நாராயணனை மனசார நம்பி பூஜை பண்ணும் வைஷ்ணவ பக்தையா தான் இருந்து வர்றா. தினம் தினம் பொழுது விடியும் போதும் பொழுது அடையும் போதும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் சிவனையும் திருமாலையும் நினைச்சு தான் கவலையை கொட்டி கண்ணீர் வடிக்காம எந்த நாளும் கடந்து போனதில்லைன்னு சொல்லலாம். இப்படியே காலமும் ஓட அதே காலகட்டத்துல தான் கடுமையான தவத்தினால மும்மூர்த்திகளாலேயோ தேவாதி தேவர்களாலேயோ ஈரேழு பதினாலு லோகத்துல உள்ள ஆண்களாலேயோ தனக்கு மரணம் நேரக்கூடாதுன்னு வரம் வாங்கின மகிஷாசுரனை வதம் பண்ணி துர்கா தேவி அழிச்சதுக்கு அப்புறம்.